வணக்கம். தேனி மாவட்டம் மங்கலதேவி கண்ணகி கோவில் திருவிழாவினை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று உள்ளூர் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் மேலக்கூடலூர் தெற்கு கிராமம் மாநில எல்லையில் குமுளி அருகில் அமைந்துள்ள மங்கலதேவி கண்ணகி கோவிலின் சித்ரா பௌர்ணமி திருவிழா எதிர்வரும் ஏப்ரல் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறவிருக்கிறது. அதன் பொருட்டு தேனி மாவட்டத்தில் ஏப்ரல் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் வேலை நாளாக உள்ள அனைத்து மாநில அரசு அலுவலகங்களும் அரசு சார்ந்த துறைகளுக்கும் மற்றும் அனைத்து விதமான கல்வி நிலையங்களுக்கும் ஏப்ரல் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று உள்ளூர் விடுமுறை அறிவித்து ஆணையிடப்படுகிறது. இந்த உள்ளூர் விடுமுறை செலவாணி முறைச்சட்டம் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்று நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆக்ட் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்று கீழ் வராது என்பதால் அன்றைய தினம் தேனி மாவட்டத்தில் தலைமை கருவூலம், ஹுசூ ட்ரெஷரி சார்நிலை கருவூலகங்கள் மற்றும் அரசு பாதுகாப்பான அவசர அலுவல்களை கவனிக்கும் பொருட்டு குறிப்பிட்ட பணியாளர்களுடன் செயல்படும். மேலும் மேற்குறிப்பிட்ட உள்ளூர் விடுமுறை தினத்தை ஈடு செய்யும் வகையில் மே நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று மாற்று வேலைநாளாக செயல்படுமென மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் வி ஷஜீவனா அவர்கள் தெரிவித்துள்ளார். அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.